ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது வந்து பூமரங்கான மேடை, நான் அதை பற்றி மட்டும் பேசணும் அப்படின்றது தான் நியாயம். பட் ஆனால் எங்கேயோ வந்து இப்போ நான் நடித்து ரிலீஸ் ஆகிருக்கிற எல்கேஜி படம் உருவானது இந்த பூமரங்கோட செட்டில் தான். இங்கே இருக்கிற சிலர் தான் அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்றதுனால நான் திருப்பி ரீகலெக்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த படத்தோட ஹீரோ Atharvaa. அண்ட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்துக்கு போது தான் நாங்கள் ஃபோட்டோஷூட்டில் மீட் பண்ணோம். பட் ஆனால் அந்த டைம்லேருந்தே வந்து ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆச்சு. அண்ட் தேனிக்கு நாங்கள் ஷூட் போனோம். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அந்த பெரிய குழி கண்ணன் சாரோட ஆர்ட் டைரக்ஷன் டீம் வந்து வெட்டினது நினச்சிங்கன்னா கிடையாது, ஏற்கனவே இருக்கிற குழியிலே அவர் ஷூட் பண்ணிடுவார். நல்ல ஒரு டேலண்டட். அதாவது நான் பார்த்து அதுக்கப்புறம் நான் செகண்ட் சாப்டருக்கு வரேன் சார், இப்போ எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை பற்றி புகழ்ந்து சொல்லதான் அது சொன்னேன். என்னென்னா இருக்கிறது இந்த டேரக்டர் அப்படின்னா வந்து எல்லாமே இருந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் ஒரு படத்தை நான் எடுப்பேன் அப்படின்றவங்க நடுவில் என்ன இருக்கோ அதில் பர்ஃபெக்டாக ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு கிரேட் டைரக்டர் அப்படின்றதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன் sir. Let me go to Atharvaa now. Atharvaa தான் வந்து இந்த மாதிரி ஒரு எல்கேஜின்ற ஒரு படத்தை நான் எழுதுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு தாட்டை எங்கள் மைண்டில் விதைச்சதே அவர் தான். ஸோ ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு கன்னட படம் வந்திருக்கு, அதை வந்து என்னை அந்த ஹீரோ பார்க்க சொல்லி அதை நீங்கள் ரீமேக் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காருன்னு நான் சொல்லியிருந்தேன். அவரும் அந்த படத்தை பார்த்துருந்தார். இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும், நீங்கள் போய் அந்த படத்தை பாருங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் பார்த்து எனக்கு அந்த படம் பெருசாக பிடிக்கல, இல்லை எனக்கு படி பிடிக்கல அப்படின்னோடனே அப்புறம் அந்த படத்தை படம் பற்றி பேசினோம். ஸோ அந்த படமே பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எழுதினா இன்னும் ரொம்ப பிடிக்கும், இன்னும் பெருசாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீடு ஒரு ஹீரோவாக இருந்தாலும் எனக்கு எதுக்கு இது, இவனை எதுக்கு நம்ம பேசி இந்த மாதிரி உசு பேத்தி விடணும் அப்படின்னு யோசிக்காமல் செல்ஃப்லெஸ்ஸாக he made me do this film. He started அந்த writing process. Thank you so much Atharvaa. And இந்த ப்ராசஸ் வந்து நாங்கள் நான் அவருக்கு இன்னொரு கதை கூட நடுவில் சொன்னேன். அதில் வந்து சீக்கிரமே நான் அவரை டைரக்ட் பண்ணுவேன் அப்படின்ற இது இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவா டுவெண்ட்டி த்ரீயா தெரியாது, பட் ஆனால் ஃப்யூச்சரில் நான் டைரக்ட் பண்ணுற ஒரு ஹீரோவாக இருப்பார். ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சின்சியராக அந்த படத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே பண்ணக்கூடிய ஒரு ஹீரோ. அது ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகட்டும், இல்லை இந்த படத்தில் ரெண்டு ரோல் பண்ணியிருக்காரு, அந்த ரெண்டு ரோலுக்குமான டப்பிங் சேஞ்ச் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹீரோ. அண்ட் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நடிகருக்கு கூட இருக்கிறவங்களை இப்போது நீங்கள் அந்த பாட்டில் பார்த்துருப்பீங்க, இல்லை படத்துலேயே நிறைய சீன்ஸ், நான் வர சீன்ஸ்லலாம் வந்து மேபி நான் நிறைய கோவப்படுற மாதிரியோ டைலாக் பேசுகிற மாதிரியோ இருக்கும். அது எல்லாத்துக்கும் காரணம் அவரோட இன்செக்யூரிட்டியே இல்லாத ஒரு confidence. Thank you so much for that and you will go places. First chapter முடிஞ்சது, செகண்ட் சாப்டர் எங்கள் ஆளுக்கு வர என்னோட ஃபேவரட் டைரக்டர் தமிழ் சினிமாவில் நான் ஒர்க் பண்ணதில் one of the most favourite வந்து Kannan sir. In fact first எங்களுக்கான ரிலேஷன்ஷிப் வந்து இந்த தமிழ் படத்தில் வர மாதிரி மோதலில் தான் காதல் அப்படின்ற மாதிரி நான் ஒரு எடுத்த ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணியிருந்தேன். அந்த ரிவ்யூக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ரொம்ப இனிமையாக இருந்தது காதில். அழகன் படத்தில் மம்முட்டியும் மதுபாலாவும் பேசுகிற மாதிரி நல்ல சங்கீத ஸ்வரங்கள் டென் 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 டென்னு சமத்திட்டு அப்படியே எல்லாமே ரத்தம் இந்த பக்கம் வந்தால் இங்கே வைப்பேன், இங்கே ரத்தம் வந்து கடைசியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சார் நீங்கள் பேசுனதெல்லாம் நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் பிரதர், என்ன பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு வந்து அந்த கால் கட் ஆகிடுச்சு. ஆனால் ஆக்சுவலாக என் ஃபோனில் அப்போ ரெக்கார்டரே கிடையாது, டபுள் ஒன் டபுள் ஜீரோவில் ரெக்கார்ட் பண்ண முடியாது. பட் இது நடந்து முடிஞ்ச ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் நடிக்கலாம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவன் தந்திரன் கதையோட அவர் வந்தார். அப்போ வந்து எனக்கு கதை ரொம்ப பிடிச்சது, இன்னொன்று அவரை ரொம்ப பிடிச்சிருச்சா, இவரா என்ன திட்டினார் என்னால் நம்பவே முடியல. பாலுங்கிறது உங்கள் பேர், பலார் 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 நானே பார்த்துக்கிறேன். ஆனால் வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது முதல் ரிலேஷன் சந்திப்புலேயே. அப்போ நான் சொன்னேன், சார் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சார், நம்ம காம்பினேஷனில் இது ரெண்டாவது படம்ல அப்படின்னு. என்னது அப்படின்னா, இல்லை ஃபஸ்ட்டு படம் சேட்டை அப்படின்னா, ஓ என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசத்தில் என்ன அந்த படத்துக்குள்ளே கூப்பிட்டு போனார். ஸோ இவன் தந்திரன் தான் வந்து எனக்கு ஒரு ரைட்டராக ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்த படம். ஏன்னா அவரோட கதை திரைக்கதை வசனமாக இருந்தாலும் ஒரு சில சீன் வந்து இதெல்லாம் வேணாமே சார், நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு நான் அதுக்கு ஒரு சில சீன் சொன்னதுக்கப்புறம் ஆ நல்லா இருக்குன்னு விட்டார். பட் ஆனால் ரெண்டாவது நாளே வந்து வாட்ஸ்அப்பில் டெய்லி, அதாவது ஒரு நாலு ரிமைண்டர், எங்கே அந்த சீனு, எங்கே அந்த சீனு, என் சீன் கொடுக்கல, எங்கே சீனு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வாட்டி கேட்டு, ஐயோ ஒரு நிஜமாலே எழுத சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அந்த நான் சொன்னேன் இது நல்லா இல்லைன்னா படத்தில் கூட வைக்காதீங்க சார்னு. ஆனால் படத்தில் முக்கியமான இடங்கள் அந்த சீனை வச்சு அதுக்கான கிரெடிட்டையும் எனக்கு கொடுத்தது அவரோட பெருந்தன்மை. ஸோ அந்த இடத்துல தான் எனக்கு ஒரு ரைட்டராக எழுத முடியுன்ற கான்ஃபிடன்ஸ் வந்தது. அண்ட் அகெயின் இந்த பூமரங் டைமில் நான் இந்த படம் எழுத ஆரம்பிக்கும் போது every time he gave me lot of good words to talk about, like எனக்கு கான்ஃபிடன்ஸ் ஏற்றினார். அண்ட் இந்த படத்துலையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல், சும்மா வந்துட்டு போகிற ஒரு பையனாக இல்லாமல் ரொம்ப ரொம்ப கோவமாக இன்றைக்கி இருக்கிற நிறையா முக்கியமான விஷயங்கள். ஸோ இப்போ நான் படத்துக்கு வரேன், மூணாவது சாப்டர். இந்த படம் வந்து வெறும்னா இன்னொரு படம், ஆக்ஷன் அட்வென்ச்சர், ஒரு ஹீரோ நடிச்சிருக்கார் அப்படின்ற மாதிரி எடுக்காமல் ரொம்ப சோஷியலி கான்ஷியஸ் ஒரு ஃபிலிம். முக்கியமான ஒரு பிரச்சனை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமாக இந்தியா ஃபுல்லாக பேசியிருந்தாலும் அப்பப்போ நியூஸில் வந்தாலும் சால்வே ஆகாத ஒரு பிரச்சனை, நதிநீர் இணைப்பு, காவேரி பிரச்சனை. அது சால்வ் ஆகாதது எதனால, ஏன் சால்வ் ஆயிருக்கலாம் அப்படின்ற சொல்யூஷன் எவ்வளோ இருந்தது, அதை பண்ணால் என்ன ஆகும் விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க இருக்கிற நிலைமையை பற்றியும் சால்வ் ஆச்சுன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றியும் ரொம்ப நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கார். ஸோ ரொம்ப ஒரு சோஷியலி ரெலவெண்ட் படம் தான் எடுத்திருக்கோம், சும்மா ஏனோ தானோன்ற ஒரு படம் கிடையாது. I feel very proud to be part of this film. And இந்த படத்தோட ரெண்டு ஹீரோயின்ஸ், ஒன்று Megha Akash இப்போ தான் அங்கே இருந்தாங்க, இங்கே பார்த்தா ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பியிருக்காங்க. அண்ட் Indhuja, ரெண்டு தமிழ் தெரிஞ்ச ஹீரோயின். அண்ட் நான் ஒர்க் பண்ணது ஃபுல்லாக Indhujaவோட தான். இன்ஃபேக்ட் அவங்க வந்து நான் Atharvaaவும் நிறைய வாட்டி பேசியிருக்கோம். பயங்கர டேலண்டட், செம்ம அழகாக இருக்காங்க, தமிழ் சூப்பராக பேசுவாங்க. நான் பிரியானந்துக்கு சொன்னது என்னவோ அதே தான் இவங்களுக்கும் சொல்லுவேன். நம்ம ஊரில் வந்து தமிழ் தெரிஞ்ச பொண்ணுங்க, தமிழ் தெரிஞ்ச ஹீரோயின்ஸ்லாம் இன்னும் நிறைய யூஸ் பண்ணணும். And I really wish she does lot of film. And young talents technical team இருக்குது இந்த படத்தில். செல்வா இவர் தான், கண்ணன் சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். பரியேறும் பெருமாள் படத்தையும் பூமரங் படத்தையும் இவன் தந்திரன் படத்தையும் எடிட் பண்ண ஒரு கிரேட்டஸ்ட் டேலண்ட். அடுத்த வருஷம் அவருக்கு நேஷனல் அவார்ட் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை பரியேறும் பெருமாளுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட ஒர்க் இருக்கும். அதில் அந்த படத்தில் இருக்கிற சில பாட்டெலாம் வந்து எப்படி இதை கட் பண்ணாங்க, ஒரு எமினம் சாங் மாதிரி இருக்குன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு டேலண்ட். ஸ்டேஜில் கம்மியான ஆளுங்க இருக்கிறதுனால நிறையா புகழ முடியுது. அண்ட் ரதன் நம்ம ஊரில் இன்னும் வெளியில் தெரியாத ஒரு மனிதர். ஆனால் அர்ஜுன் ரெட்டி அந்த படம் வந்து தெலுங்குல மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக பெரிய ஹிட். இப்போ அதோட ஆதித்யவர்மா நீங்கள் தான் மியூசிக் போகிறீங்க. ஆல் the best உங்களுக்கு. இந்த படத்துலையும் லகான் படத்தில் வர மாதிரி பிரம்மாண்டமாக ஒரு பாட்டு கொடுத்துருக்கீங்க. Thank you so much. நீங்கள் நடுவில் கை கட்டு யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் அந்த மாதிரி உட்காந்துருக்கிறவர் தான் கண்ணன் சாரோட முதுகெலும்பு. அவருக்கு இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. சோறு தண்ணிக்குள்ளே எல்லாம் வேலை செஞ்சுருப்போம், ஆனால் ராம் பிரசாத் இல்லாமல் நாங்கள் வேலை செஞ்சதே இல்லை. ஸோ மார்ச் எட்டாம் தேதி பூமரங் ரிலீஸ் ஆகுது.
இன்றைக்கி இருக்கிற நாளில் ஒரு படத்தை அனௌன்ஸ் பண்ண டேட்டில் அதே மாதிரி ரிலீஸ் பண்ணுறது பயங்கர கஷ்டம். ஸோ அதே ஹார்ட்ஷிப்ஸ் இந்த படத்துக்கும் இருந்திருக்கு. என்னடா ஒரே போஸ்டரில் ரிலீஸ் டேட்டை நாலு வாட்டி மாற்றிருக்கோமே அப்படின்ற மாதிரி சலிப்பு தட்டாமல் இப்போ வரைக்கும் இந்த படத்தை மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்துருக்கிற எல்லா மீடியா மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி. தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்துலையும் ஒரு டேக்அவே இருக்கும், நல்ல படமாக இருக்கும். இதுக்கப்புறம் நான் பேசினா நீங்களே கூட கேமரா ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா கரண்ட் சார்ஜ் வேஸ்ட்டு. போன கிளிப்பில் போட்டதே இதுலேயே எடுத்து போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த படம் உண்மையிலேயே சொல்லணும்னா ஆரம்பித்ததும் தெரில, முடித்ததும் தெரில, அவ்வளோ சீக்கிரமாக பண்ண படம் இது. அண்ட் அதுக்கு நான் முதல் நன்றி வந்து கண்ணன் சாருக்கு நான் சொல்லணும். So director and producer Kannan sir. So ஸ்கிரிப்டில் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கண்ணன் சார் என்கிட்ட வந்து ஸ்கிரிப்டில் என்ன சொன்னாரோ அதை வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் அவ்வளோ வெல் பிளான்ட் ஒரு ஒரு ப்ரொடக்ஷனாக இருந்தது. அண்ட் நல்லா எக்ஸிக்யூட்டும் பண்ணார். ஸோ அதுக்கு முதல் நன்றி நான் கண்ணன் சாருக்கு சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் நான் டெக்னீஷியன்ஸ் பற்றி ஏற்கனவே ஆடியோ லான்ச்லேயே பேசினேன். எனக்கு இந்த வண்டர்ஃபுல் செட் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் இதுதான் முதல் தடவை ரதன் சார் இவ்வளோ பேசினதை பார்த்தேன், உண்மையிலேயே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே இவரை வந்து Arjun Reddy music director, Arjun Reddy music டைரக்டர்னு சொல்லியே நான் ஆஃப் பண்ணிட்டார் Kannan sir. So but Radhan sir நிறைய படம் பண்ணணும். உண்மையிலேயே ஒரு ஒரு நல்ல டேலண்ட் அவர். ஸோ அவரோட டேலண்ட் வந்து நிறைய படங்கள் பண்ண பண்ண இன்னும் எக்ஸ்போஸ் ஆகும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் பூமராங் இது பார்த்தீங்கன்னா எதுக்கு பூமராங் அப்படின்னு சொல்லி டைட்டில் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ பூமராங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஒரு வாட்டி எதனா தூக்கி போட்டால் நம்மக்கிட்ட திருப்பி வரும். ஸோ அதுதான் பூமராங், அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். But it's basically karma. So underlying theme இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கர்மா. ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி வந்து சேருங்கிறது தான் இந்த படத்தோட கான்செப்ட். ஸோ இந்த படத்தில் நாங்கள் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். நிறைய விஷயம் எனக்கு புதுசாக இருந்தது. ஸோ எல்லாருமே எங்கள் விவசாயிங்களை பற்றி இருக்கிற பிரச்சனை அதை பற்றி தான் படம் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு அதையும் தாண்டி இது இந்த படத்தில் நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. Like for example face transplantation, இதெல்லாம் நான் வந்து கேட்டிருக்கேன். பட் ஒரு படத்தில் நான் வந்து பார்த்ததில்லை. ஸோ அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் பூமராங் பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதுவுமே ப்ரீச் பண்ணல. இந்த மாதிரி பண்ணால் இது கரெக்டாக இருக்கும், இப்படி பண்ணால் இது கரெக்டாக இருக்கும் அப்படியெல்லாம் நாங்கள் சொல்ல வரல. இது எங்களோட வேர்ஷன் ஆஃப் எப்படி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு இது எங்களோட வேர்ஷன். ஆஸ் யங்ஸ்டர்ஸ் எங்க எங்களுக்கு என்ன தோணிச்சோ நாங்கள் அதை சொல்லியிருக்கோம். அண்ட் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் எல் என்னோடய டெக்னிக்கல் க்ரூவை நான் thank பண்ணி ஆகணும். ஸோ எடிட்டர் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், எல்லோரும் எல்லாரையும் நான் thank பண்ணிக்கிறேன். And my cast and crew எல்லாரும், starting from R J Balaji, first of all all congratulations for L K G. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்கேஜி வந்து உருவானதே வந்து பூமராங் செட்ஸில் தான். ஸோ ஒரு சும்மா ஒரு பேச்சுவார்த்தையில் பேசிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி படம் பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்றைக்கி அது வந்து ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப from the bottom of my heart I'm really really happy. And Ram Prasad sir பற்றி சொல்லணும். From day one as as a pillar of support for Kannan sir and this production அவர் எப்போவுமே நின்று இருக்கார்.
And the female leads Indhuja ஆகட்டும், Megha Akash ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் they have a really really bright future ahead. And Tamil பேசுகிற ஹீரோயினுங்க ரொம்ப கம்மி எங்கள் ஊரில். அண்ட் அந்த அந்த வரிசையில் கண்டிப்பாக இவங்க எல்லாம் இது இது வெரி வெல் க்ரூம் டேலண்ட்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமாக நான் வந்து ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறது இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த விதத்தில் இந்த படம் பூமராங் வந்து ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ஸோ பூமராங் வந்து மார்ச் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த மாதிரி படம் பண்ணாலும் என் எதனா ஒரு வித்தியாசமான ஒரு படம் நாங்கள் பண்ணோம்னு நினச்சாலும் எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, என்ன என்னை எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ மிகப்பெரிய நன்றி. அண்ட் என்னோட ரசிகர்களுக்கும் சரி, தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். பூமராங் ஒரு முக்கியமான படம், எனக்கு மட்டும் இல்லை எங்கள் டீமுக்கே ஒரு முக்கியமான படம். ஸோ மார்ச் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது, மறக்காமல் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கள். Thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம சென்னையை சேர்ந்த ஒரு இராணுவ வீரன் தைரியமா அந்த பாகிஸ்தானில் மாட்டிக்கும் போது கூட அந்த தைரியத்தை ஒரு பர்சன்டேஜ் கூட விட்டு கொடுக்காம அவர் சொன்ன பதில், அவரோட கான்ஃபிடென்ட், அது ஒரு இந்திய திமிருன்னே சொல்லலாம், குறிப்பாக தமிழ் திமிருன்னு கூட சொல்லலாம். அந்த அபிநந்தன் அவர்களுக்கு இந்த பூமராங் சார்பாக அவர் வணக்கம் வணக்கம் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி Atharvaa. என்ன தேவையோ அதை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணிட்டீங்க. ஒரு விஷயத்தை மறைச்சி வச்சுருந்தேன், அதையும் சொல்லிட்டீங்க வெளியில். சரி பரவாயில்ல, இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குது, ஒன் வீக் தானே இருக்குது ரிலீஸ், நோ ப்ராப்ளம். ரொம்ப நன்றி. நான் ஒரு ரெண்டு சில பேருக்கு நான் கண்டிப்பாக இந்த படத்தை நான் நன்றி சொல்லியே ஆகணும், முக்கியமான நபர்கள். அதில் முதலாவது வந்து நான் இன்னைக்கு ஏழாவது படம் முடிச்சுட்டு நான் எட்டாவதாக பண்ண போகிறேன். அதே அதர்வாவோட நான் ஏப்ரல்லேருந்து திருப்பி ஷூட்டிங் ஆரம்பிக்கிறேன். அந்த இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் பத்திரிகை நண்பர்கள். உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. முதல் நன்றி உங்களுக்கு. அண்டு இந்த பூமராங் வளர்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த மரியாதைக்குரிய திரு பங்கஜ் மேத்தா அவர்கள். அவர் ஒரு சீனியர் ஃபினான்ஷியர், நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் எப்பவுமே வந்து தொண்ணூறு நல்ல விஷயம் இருந்தால் அவர் அதை பார்க்கவே மாட்டார். அந்த பத்து கெட்டதை தான் ஸ்ட்ராங்காக அழுத்தி இல்லை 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 இது தப்பாக இருக்குது, இது இது அதை தான் ரொம்ப மேலோங்கி சொல்லுவார். அவர் சொல்லும்போது கோபமாக இருக்கும், ஏன் சார் இவ்வளோ தொண்ணூறு நல்லா இருக்குது இதை விட்டு இதுன்னா, அதுதான் அவர் குறிக்கோள். ஆனால் ஒரு உண்மையான வளர்ச்சி எதுன்றது அந்த பத்தையும் சரி பண்ணி அதை நூறாக்குறது தான் அவரோட வெற்றி. அவர் ஒரு நல்ல நண்பர், ஒரு நல்ல மனிதர். இந்த பூமராங் வளர்கிறதுக்கு முக்கியமான காரணம் மரியாதைக்குரிய திரு பங்கஜ் மேத்தா அவர்களை நான் இந்த நேரத்தில் நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அண்டு இரண்டாவதவர் மரியாதைக்குரிய திரு அன்பு சார். அவர் பெரிய சீனியர் ஃபினான்ஷியர். இன்றைக்கி நிறைய படங்கள் வளர்கிறதுக்கு அவருடைய பங்கு அதிகமாக இருந்தது. பூமராங்குலேயும் அவருடைய பங்கு இருந்தது. அதுக்காக திரு அன்பு சார் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். மூணாவதாக எம்கேஆர்பி ப்ரொடக்ஷன் மரியாதைக்குரிய திரு ஐயா முருகேசன் ஐயா அவர்கள், ராம்பிரசாத் சாரோட ஃபாதர். அவங்க அப்பாவும் அவர் சன் ரெண்டு பேரும் அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்திருக்காது. அந்த அளவுக்கு ஏன்னா ஒரு படம் எடுக்கிறத விட அதை ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ சிரமமான விஷயம். அந்த சிரமத்துக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் கொடுக்காம இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு வெளியே வந்த ராம்பிரசாத் சார் அவர்களுக்கும் முருகேசன் அவர்களுக்கும் நன்றி. அடுத்து இந்த படத்தை கரெக்டான தேட்டர் போட்டு கரெக்டான ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணி, இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணால் தான் இது கரெக்டாக இருக்கும்னு சஜஷன் பண்ணி இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு முழு ஒத்துழைப்பு பண்ண ட்ரைடன் ஆர்ட்ஸ் ரவீந்திரன் சார், அவர் மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், சமீப காலத்தில் நல்ல நல்ல படங்களாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ பூமராங்க்கு மிகப்பெரிய பில்லராக இருக்கிறது ரவீந்திரன் சார், அவரோட சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ நான் அவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்டு வந்து சொன்ன மாதிரி அதர்வா, இந்த படம் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இது முக்கியமாக வளர்கிறதுக்கு காரணம் அதர்வா. அதர்வா இல்லைன்னா இந்த பூமராங்கே இல்லை. ஸோ அதர்வாக்கு நான் மீண்டும் நன்றி சொல்கிறேன். எனக்கு இவன் தந்தனுக்கு அப்புறம் இது ஒரு முக்கியமான படம். அந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சாலும் ஒரு சில காரணங்களுக்காக எங்களுக்கு வர வேண்டியது வரல. பட் இருந்தாலும் நாங்கள் அதிலே உட்காந்து ஓன்னு அழுதுட்டுக்கலாம் நாங்கள் இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம் நாங்கள். ஸோ ஒரு படம் பண்ணுறதுக்கு பணம் இருக்கிறத விட தைரியம் வேணும். நல்லா அந்த தைரியத்தோடு நாங்கள் இன்றைக்கி படம் பண்ணிகிட்ருக்கோம். நிச்சயமாக இது எல்லாருக்கும் போய் சேரும். அண்டு வந்து Suresh Chandra sir, Rekha, stunt master stunt Silva, அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி ஒர்க் பண்ணி அவ்வளோ ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, ஆக்ஷன் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. நல்லா வந்திருக்கு அந்த ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம், ரொம்ப என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. அண்டு பிருந்தா மாஸ்டர், அத்தனை பேருக்கும் நன்றி சொன்னேன். முக்கியமாக இன்னொரு நண்பர் இருக்கார், இந்த படம் வளர்கிறதுக்கு முக்கியமாக என் கூடவே இருந்து கதை விவாதத்தில் இருந்து எல்லாமே எல்லா நேரத்திலும் என் கூடவே இருக்கிற என்னுடைய கோ டைரக்டர் திரு கரிகாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு சீனியர் மோஸ்ட் கோ டைரக்டர், நிறைய படம் உட்காருங்க கரிகாலன், நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. சீக்கிரமாக அவர் டைரக்டர் ஆவார். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது படங்கள் மேலே பணியாற்றிருக்காரு. பூமராங், யுவன் தந்திரன், ஜெயங்கொண்டாலேருந்து என் கூட இருக்கார். ஸோ அவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பூமராங் பற்றி நான் இதை சொன்னேன், நல்ல ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோம், அதை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணுன்னா நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். உங்களுடைய ஆதரவு சப்போர்ட் இந்த பூமராங்க்கு வேணும். ஒரு நல்ல திரைப்படம் அது முழுமையாக மக்களிடம் சேரணும். எந்த எப்பவுமே வந்து ஒரு நல்ல திரைப்படத்தை வந்து மக்கள் கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. அது எந்த திரைப்படமாக இருந்தாலும் அவங்க வந்து அதை வச்சு கொண்டாடுவாங்க. நேர்மையாக உண்மையாக ஒரு படத்தை உழைச்சிருக்கோம், அதுக்காக முழுமையாக கொண்டிருக்கோம். கண்டிப்பாக அதை கொண்டு போய் சேருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பூமராங் வந்து எனக்கு கைண்ட் ஆஃப் ஸ்பெஷல். ஏன்னா அந்த கண்டென்ட் சார் சொல்லும் போது கூப்பிடும் போது என்ன பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெசிடேஷன்லேயே தான் இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சார் வந்து ஸ்டோரி சொன்னோடனே அந்த கண்டென்ட், அந்த ஃபார்மர்ஸ் கூட கனெக்ட் ஆகுற ஒரு கண்டென்ட் கேட்டவுடனே I felt so happy. And நடித்து முடிச்ச அப்புறம் கூட I felt so proud that okay, இதில் ஒரு பார்ட்டாக என்னால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பூமராங் வந்து it has got a wonderful team also.
நான் வந்து Atharvaa அவங்க கூடயும் ஆர்ஜே பாலாஜி அவங்க கூட மட்டும்தான் ஒர்க் பண்ணேன். ஒரே ஒரு கொம்பல் மட்டும்தான் சதீஷ் மேகா அவங்க வந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் கூட எப்போவுமே வந்து அதான் எல்கேஜி யங்ஸ்டர்ஸு, ஒரு எல்கேஜி பாயாக உட்காந்துருக்காரு. ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க. எந்த சுச்சுவேஷன்லேயும் கஷ்டப்படாத மாதிரி ரொம்ப ஹாப்பியாக எனக்கு நடிக்கிறதுக்கு ரொம்ப க ஈஸியாக இருந்தது. அண்ட் கண்ணன் சார் நான் எப்படி நடிக்கணுமோ என்னோட என்னோட இதுலேயே விட்டுட்டார் அவர். எதுவுமே சொல்ல எதுவுமே சொல்ல மாட்டார். அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் எதுவுமே கரெக்ஷன் சொல்ல மாட்டார். என்னோட என்னோட ஃப்ரீடமை வந்து எனக்கு கொடுத்துட்டாரு இந்த படத்தில். அதுவே எனக்கு ஒரு பெரிய happiness. And music Radhan sir, he has he has done a wonderful job. நான் அர்ஜுன் ரெட்டிலே அவரோட ஃபேன். அண்ட் இதில் வந்து he has given two two three wonderful songs. எனக்கு ஒரு சாங், அந்த தேசமே சாங் என்னோட ஃபேவரேட் அது. அண்ட் எடிட்டிங் பற்றிலாம் எனக்கு தெரியும், தெரி தெரிஞ்சுக்கிறேன், இனிமேல் தெரிஞ்சுக்கிறேன். So happy working with this team Boomerang. Boomerang வந்து மார்ச் எயித் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லோரும் ச கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், போய் தியேட்டர்ஸில் போய் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பாலாஜி சாருக்கு வேறு இப்போ மார்க்கெட் வேறு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எல்லாருமே போவீங்கன்னு நம்புகிறோம். கொஞ்சம் போயிட்டு பார்த்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். Thank you.
எங்கள் அம்மா பேர் ராதா, அதனால் ரதன். எங்கள் அம்மாவுக்கு நன்றி. இந்த இடத்துல இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணம் வந்து எங்கள் அம்மா தான். எனக்கு எதுவுமே தெரியாது, தெலுங்கு தெரியாது, மியூசிக் தெரியாது, தத்தி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மா மட்டும்தான் சப்போர்ட் பண்ணாங்க. உனக்கு ஏதோ தெரியும் பண்ணு, மியூசிக் வருதுன்னா பண்ணு. எல்லாருக்குமே அவங்களோட அம்மா தான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன். எல்லாரோட அம்மாவுக்கும் நன்றி, எங்கள் அம்மாவுக்கும் நன்றி. நெக்ஸ்ட்டு இந்த பூமரங் படம் வந்து ஆரம்பிக்கும் போது அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம் பண்ணிவிட்டு பாராட்டுறதுக்காக ஒரு ஃபோன் கால் வந்தது. நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி, நம்ம ஒரு ஒரு ஹோட்டல், பிரபல ஹோட்டலில் நீங்கள் வரீங்களா, உங்களை உங்களை உங்ககிட்ட பேசணும். சரி பாராட்டுறதுக்கு கூப்பிட்றாரு ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு நம்பி போனேன். போய் அங்கே நின்னா நான் படம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். கண்ணன் சார், சார் பாராட்டுறேன்னு தானே கூப்பிட்டீங்க, இதுதான் பாராட்டு அப்படின்ற மாதிரி இருந்தது. அது பார்க்கும்போது சும்மா சொல்கிறாரு, அப்புறமா இருக்காதுன்னு நினச்சேன். அன்றைக்கி ஈவினிங் பேப்பரில், அடுத்த நாள் பேப்பரில் வந்து என் பேர் போட்டிருந்தது, பூமராங் வந்து கண்ணன் சார். அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. யாருமே யாருமே பாராட்டுறது இல்லை, யாருமே யாராவது ஒர்க் பண்ணால் என்கரேஜிங்கே இல்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படிலாம் என்கரேஜ் பண்ணாங்க வந்து அது தாங்கலை எனக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ பெரிய கூட்டத்தில் இந்த படம் வெளியே வரும்போது எங்கள் அப்பா இல்லை, இப்போ ரீசெண்டில் த தவறிட்டார். அவருக்கு இந்த படத்தை நான் டெடிகேட் பண்ணுறேன். அவர் இருந்து படம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார். ஸோ அவர் இல்லை, அவருக்கு இந்த படம் டெடிகேஷனாக இருக்கும். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான்.
பாலாஜி சார், செல்வா, செல்வாலாம் வந்து மிரட்டுவார், ஒழுங்காக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன மேட்ருனா, யாருக்கும் எந்த ஈகோ இல்லை, ஒரு டீமாக இல்லை, ஒரு சினிமா ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, இந்த படத்துக்கு மிக்ஸ் பண்ண sound engineer A M sound engineer Pradeep Menon ஆகட்டும், சிவா சார் ஆகட்டும், டிடிஎஸ் மிக்ஸ் பண்ண சுரேன் ஆகட்டும், டெக்னிக்கல் டீம் எல்லாருமே அவங்க படமாக நினச்சி அவங்கவுங்க பொறுப்பை உணர்ந்து அவங்கவுங்க லெவலில் வந்து அவங்க ஒர்க் பண்ணி என்னை தத்து எடுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். எனக்கு தெலுங்கு தெரு தெலுங்கு பையன் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கூட தெலுங்கு தெரியாது, நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். என்னோடய எல்லா படமும் டெய்லி பிரெட்டுக்காக லைனாக தெலுங்குலேயே அமைஞ்சதுனால நான் அங்கே படம் பண்ண வேண்டியதாக இருந்தது. இப்போது தமிழில் பூமரங்கு ஒரு நல்ல படம் பண்ணுறன்ற பெருமையோட இந்த நான் இந்த பேச்சை முடிக்கிறேன். இந்த படம் நதிநீர் இணைப்புக்கு அப்படின்னு நாமெல்லாம் மீமி கிரியேட்டர்ஸை பார்த்து சிரிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொருத்தவங்களை பாலாஜி சார் பண்ணிட்டாரு போதும், ஃப்ளட்டு வந்தால் பாலாஜி சார் இருக்கார் அப்படின்னு யாரோ ஒருத்தரை கை காமிச்சிட்டு இருக்காம எல்லாரும் ஒரு ஒரு வேலை செய்கிற மாதிரி. அவரோட படம் பார்த்தேன் சார், எல்கேஜி செம்மையாக இருந்தது சார். எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த மாதிரி படம் வேணும். நெக்ஸ்ட்டு எங்கள் பூமரங் படம் இதே மாதிரி ஒரு பாணியில் வந்து நதிநீர் இணைப்பை ஒரு சோஷியல் அவேர்னஸ் சொல்லுன்றதில் ஒரு ஆஸ் அ யங்ஸ்டராக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுக்கு. இதில் வந்து எனக்கு ரொம்ப நம்மளே பார்க்குற மாதிரி ஒருத்தரை பார்க்கும்போது பாலாஜி சாரும் அதர்வா சாரும் இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதர்வா சார் ஆக்டிங்கில் நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது இவர் இவரோட இன்னொரு பரிமாணத்தை பார்த்தேன் நான். எனக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவ்வளோ பெரிய பெரிய ஆள்லாம் கிடையாது, ஆனால் எனக்கு ஆஸ் அ ஆடியன்ஸாக இவங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு ஹீரோயின்ஸும் க்யூட்டாக ஒர்க் இது பண்ணியிருந்தாங்க, நடிச்சிருந்தாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செஞ்சாங்க. என் வேலையை நான் கரெக்டாக செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீடியா நண்பர்களுக்கு நன்றி. எல்லோரும் இந்த பூமரங்கை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
சுமாராக இருந்துச்சுண்ணா. நல்லா இருக்கு ப்ரோ, படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர் இருக்கு. வேற லெவலாக இருக்குது தல. எதிர்பார்த்த விட மேலே இருக்கு.
சூப்பராக இருக்குது, ஆசமாக எல்லாமே இருக்குது ப்ரோ.
ட்ரெய்லரில் வச்சதெல்லாம் வச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை எல்லாம் எல்லாம் இருக்குது. எஸ்டி எஸ்.